திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதை பத்தி அப்படின்னா, இன்று பங்குனி மாதம் சுவாதி நட்சத்திரம், காரைக்கால் அம்மையாரனுடைய குரு பூஜை. காரைக்கால் அம்மையார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, 63 நாயன்மார்கள்ல ஒருத்தவங்க. அதாவது 63 நாயன்மார்கள்ல பெண் நாயன்மாரா திகழக்கூடியவங்க தான் காரைக்கால் அம்மையார். இறைவன் மீது முதல் முதலில் பணுவல்களை பாடினவங்க. இறைவன் மீது முதல் முதல்ல பாடல்களை பாடியவங்க வந்து இவங்க தான். இவங்களுடைய திருமுறை வந்து 11ஆம் திருமுறையில நம்பியாண்டார் நம்பி அவர்களால தொகுக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் அந்தாதி என்ற ஒரு இலக்கண முறையையே வந்து தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவங்க வந்து இந்த காரைக்கால் அம்மையார். இவர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து காரைக்கால்ல வணிகர் குலத்துல பிறந்து சிறு வயது முதலே சிவபெருமானின் மீது மாறாத பற்றும் அன்பும் கொண்டு சிவபூஜை செய்து கொண்டு வராங்க. இந்த காலகட்டத்துல பரமதத்தன் என்ற ஒரு வணிகனோடு திருமணம் நடைபெறுகிறது. அவர் வந்து காரைக்கால் அம்மையார் இல்லற வாழ்வில் இருந்து கொண்டு இறைவன் மீது மிகுந்த அன்பும் பக்தியும் கொண்டு தினமும் சிவபூஜை செய்து கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு நாளிலே இரண்டுமா இறைவனுக்கு இதுதானே, அவங்க சிவபூஜையை வந்து அவங்களுடைய பெருமைகளை வந்து உலகிற்கு எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறத வைத்து இறைவன் வந்து ஒரு திருவிளையாடலை நிகழ்த்துறாரு. என்ன திருவிளையாடல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2 மாம்பழங்களை பரமதத்தன் கிட்ட ஒருத்தவங்க கொடுக்குறாங்க. அவர் ஒரு வணிகரின் மூலமாக காரைக்கால் அம்மையாரிடம் அந்த 2 மாம்பழம் எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. இவங்க வீட்டுல இருக்கும் பொழுது சிவனடியார் ஒருத்தவங்க வராங்க. சிவனடியார் ஒருத்தவங்க வந்து அவங்களுக்கு உணவு திருவமுது படைக்கும் பொழுது ஒரு மாம்பழத்தை எடுத்து அவங்களுக்கு சிவனடியாருக்கு வந்து திருவமுது கொடுத்துடுறாங்க. அதன் பிறகு பரமதத்தன் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி சமைத்து சாப்பிட்ட பிறகு எல்லாமே அமுதெல்லாம் படைச்சு சாப்பிட்ட பிறகு மாம்பழம் கொடுத்து விட்டேனே, அந்த மாம்பழத்தை எடுத்துக்கொண்டு வா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இவங்க என்ன பண்றாங்க, காரைக்கால் அம்மையார் எடுத்துக்கொண்டு வந்து அவங்களுடைய கணவர் கிட்ட கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டு விட்டு அந்த ருசியில மெய் மறந்து இன்னொரு மாம்பழம் இருக்குமே, அந்த மாம்பழமும் எடுத்துக்கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பொழுது என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க எடுத்துட்டு வான்னு சொன்னோன்னே, ஏன்னா இவங்க ஒரு மாம்பழத்தை தான் சிவனடியாருக்கு கொடுத்துட்டாங்களே, இறைவன் கிட்ட போயிட்டு அவங்க வேண்டுறாங்க, இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நான் இருக்கிறேனே, நான் என்ன பண்றது, எனக்கு இப்பொழுது இன்னொரு மாங்கனி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இறைவன் என்ன பண்றாங்க, அவங்களுடைய கையில ஒரு மாம்பழத்தை கொடுக்குறாங்க. அதன் பிறகு இந்த மாம்பழத்தை எடுத்துக்கொண்டு பரமதத்தன் கிட்ட கொடுக்குறாங்க. பரமதத்தன் சாப்பிட்டு விட்டு இரண்டுக்குமே சுவையில வந்து வேறுபாடு இருக்கே, இது என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அழைச்சி கேட்கும் பொழுது காரைக்கால் அம்மையார் அழைச்சி கேட்கிறாங்க. உடனே வந்து இவங்க நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. இவர் வந்து சந்தேகம் கொண்டு, நீ இது வந்து இறைவன் கொடுத்த மாம்பழம் தான்னா என் முன்னாடியே இறைவன் உனக்கு மாம்பழத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இவங்க வந்து இறைவன் கிட்ட மன்றாடி வேண்டும் பொழுது அவருடைய முன்னிலையிலே இறைவனாகப்பட்டவர் என்ன பண்றாருன்னா மாம்பழத்தை எடுத்துக்கொண்டு மாம்பழத்தை வந்து அவங்க கிட்ட கொடுக்கிறாரு. இதை பார்த்த பரமதத்தன் என்ன பண்றாரு, நீ ஒரு தெய்வ பெண், இந்த வீட்டினுடைய குலதெய்வம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து வணங்கிக்கிறாரு.
இவங்களுக்கு வந்து என்ன செய்யறதுனே தெரியல. அதனால இவர் என்ன பண்றாரு, இவங்க தெய்வத்தன்மை பொருந்தியவங்க, இவங்களை நான் தெய்வமா தான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, கடல் வணிகம் செய்யறதுக்காக கடல் வணிகம் செய்யறதுக்காக கிளம்பி போயிடுறாரு. அதன் பிறகு வெகு நாட்கள் வீட்டிற்கே வராம இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, மதுரை அம்பதிக்கு போறாரு. மதுரை அம்பதிக்கு போயிட்டு வேறொரு பெண்ணோட திருமணம் பண்ணிக்கிட்டு அங்க வந்து இல்லற வாழ்க்கையை அவர் தனியா நடத்திக்கிட்டு வராரு. இதெல்லாம் அறிந்து புனிதவதியார் என்ன பண்றாங்கன்னா, ரொம்பவே கணவன் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டத்துல இருக்கிறாங்க. வேறொரு உறவுக்காரவங்க மூலமா அவங்க வந்து மதுரையில இருக்கிறது தெரிஞ்சு மதுரைக்கு அவங்க போறாங்க. போன உடனே புனிதவதியை பார்த்த உடனே அவர் தன்னுடைய குடும்பத்தோடு அவங்களுடைய காலில் விழுந்து வணங்குறாரு. இவங்க வந்து தெய்வத்தன்மை பொருந்தியவங்க, இவங்களோட இல்லற வாழ்க்கையினால நடத்த முடியாது அப்படின்னு சொல்லவும் புனிதவதியார் மனம் ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன பண்றாங்க, இறைவன் கிட்ட போயிட்டு எனக்கு வந்து பூத உடல், எனக்கு வந்து இந்த உடல் வேண்டாம், பூதகணங்கள் மாதிரி எனக்கு வந்து பேய் உருவம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் கிட்ட ரொம்ப வேண்ட உடனே இறைவன் என்ன பண்றாரு, அவங்களுக்கு வந்து பேய் வடிவம் கொடுத்துடுறாரு. பல தலங்களுக்கு சென்று அவங்க வந்து வழிபாடு பண்றாங்க. பல தலங்களுக்கு சென்று வழிபட்டு விட்டு இறுதியா என்ன பண்றாங்கன்னா கைலாயத்துக்கு போறாங்க. கைலாயத்துக்கு போகும்பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, இறைவன் இங்க வந்து வாசம் செய்யறாரு, இறைவனுடைய திருவடிகள் இங்க இருக்குது அப்படிங்கிறத கருத்துல கொண்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய தலையாலேயே கைலை மலையில நடந்து போறாங்க. தலையாலேயே நடக்கிறத பார்வதி தேவி பார்த்துட்டு இவங்க யாரு அப்படின்னு கேட்கவும் இறைவன் வந்து அம்மையார் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனாலேயே அம்மையார் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உனக்கு என்ன வரம் வேண்டும் கேளு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே காரைக்கால் அம்மையார் என்ன பண்றாங்கன்னா, எனக்கு வந்து பிறவாமை வரம் வேண்டும், அப்படியே பிறந்தாலும் இறைவா உன்னை மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும், உன்னுடைய அறவாடி கொண்டிருக்கக்கூடிய உன்னுடைய அடிக்கீழ் நான் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னுடைய திருநடனத்தை நீ பார்க்க வேண்டும் அப்படின்னா நீ திருவாலங்காட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் வந்து பணிக்கிறாரு. உடனே அந்த அம்மா என்ன பண்றாங்க, காரைக்கால் அம்மையார் என்ன பண்றாங்கன்னா திருவாலங்காட்டுக்கு போறாங்க. திருவாலங்காட்டுக்கு போயிட்டு அங்க இறைவனுடைய திருநடனத்தை பார்த்துட்டு அவருடைய அடிக்கீழே அவங்க வந்து சரணடைகிறாங்க. அவங்களுடைய அடிக்கீழே பூரண சரணாகதி அடைகிறாங்க. அங்கதான் வந்து அவங்களுக்கு முக்தி கொடுக்கிறாரு இறைவன். இதுதான் காரைக்கால் அம்மையாரினுடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி.